ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் 2 ஏக்கர் 40 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் 2 பிளேலிஸ்ட் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த 2 பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம ஆப்பக்கூடலிலிருந்து பவானி போகிற ரோட்லிங்க ஒருசேரி புதூர் பஸ் ஸ்டாப்புங்க. ஒருசேரி புதூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலைங்க இந்த 2 ஏக்கர் 40 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா 200 அடி இருக்குங்க நம்ம நிலத்துக்கு. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. சுற்றி எல்லாம் விவசாய பூமி தாங்க. நல்ல அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பசுமையான ஏரியாவில்னு சொல்லலாங்க. வருடத்திற்கு 365 நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய பொன்னான பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு இருக்குங்க. 5 HP free service இருக்குங்க. அது போக வாரத்தில் 2 நாள் ஆற்று நீர் பாசனமும் இருக்குங்க. இத்தனை வசதிகளோடு தான் நேயர்களை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸ் 200 அடிங்க, தனி கிணறு, 5 HP free service, வாரத்துக்கு 2 நாள் ஆற்று நீர் பாசனம், செம்மண் பூமிங்க. அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க அருமையான விலையில். நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1,10,000 ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 2 ஏக்கர் 40 சென்ட் இல்லைங்களா? மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,64,00,000 ரூபாய் சொல்கிறாங்க. 2,64,00,000 ரூபாய்ங்க. மொத்தமாக ஒரு சென்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய்ங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.